தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்டாங் நேற்று இரவு கொலை செய்யப்பட்ட நிலையில அந்த கொலைக்கான காரணம் பின்னணி எண்ணங்கக்கூடிய அதிர்ச்சிகரமான சில தகவல்கள் வெளிவந்திருக்கு அது மட்டும் இல்லாமல் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யும் வரைக்கும் உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சிபிஐ விசாரணை வேணும்னு அவருடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில போராட்டத்திலையும் ஈடுபட்டுகிட்டு இருக்காங்க பகுஜன் சமாஜ் கட்சி தலைவரான ஆம்ஸ்டாங் சென்னையை பூர்வீகமாக கொண்டவர் பெரம்பூர்ல வசிக்கிறாரு இந்த நிலையில பெரம்பூர்ல சடையப்பன் தெருவுல ஒரு புதுசா அவர் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு அந்த வீட்டுடைய கட்டுமான பணிகள் எப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்காக தினமும் அங்க போறது அவர் வந்து வழக்கமா வச்சிருக்காரு அந்த நிலையில நேற்றும் அந்த வீடு கட்டக்கூடிய கட்டுமான பணிகள் எப்படி இருக்குங்கிறத மேற்பார்வையிடுறதுக்காக ஆம்ஸ்ட்ராங் போயிருக்காரு அப்போ அந்த பகுதியில இருக்கக்கூடிய அவருடைய நண்பர்களோட சேர்ந்து நின்று பேசிக்கிட்டு இருந்திருக்காரு அவரு வீடு கட்டக்கூடிய பகுதிக்கு பக்கத்துலயே ஒரு உணவகம் இருக்கு அங்க வந்து ஆன்லைன் ஆர்டர் பண்றவங்களுக்கான அந்த ஃபுட்டை வந்து வாங்குறதுக்காக நிறைய ஆன்லைன் டெலிவரி பாய்ஸ் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது ஸோ நண்பர்களோட ஆம்ஸ்ட்ராங் நின்று பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஆன்லைன்ல அந்த உணவு ஆர்டர் பண்ணக்கூடிய அந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரியான உடை அணிந்த சில மர்ம நபர்கள் வந்து அவரை வந்து வெட்டி வந்து படுகொலை பண்ணியிருக்கிறாங்க இருந்தாலும் அவரை உடனடியாக கிரீஸ் ஆலையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க ஆனால் போகக்கூடிய வழியிலேயே ஆம்ஸ்ட்ராங் வந்து உயிரிழந்ததாக சொல்லப்படுது ஆம்ஸ்ட்ராங்கை வந்து விட்டு வரத்துக்கு வரட்ட வரும்போது அங்கே உடனிருந்த நண்பர்கள் வந்து அவரை வந்து தடுத்திருக்காங்க அப்போ அவங்களுக்குமே சிலருக்கு வந்து விட்டு காயங்கள் வந்து ஏற்பட்டதாக சொல்லப்படுது உடனடியாக அந்த தனியார் மருத்துவமனையிலேருந்து நேற்று இரவே ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு ஆம்ஸ்ட்ராங் உடைய உடல் வந்து கொண்டு செல்லப்பட்டது இந்த தகவல் தெரிஞ்ச உடனேயே வந்து பெரம்பூர்ல ரோட்ல உட்கார்ந்து அவருடைய ஆதரவாளர்கள் கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டாங்க இந்த இந்த சம்பவம் நடந்து நான்கு மணி நேரத்துக்குள்ள ஒரு எட்டு பேர் ஆற்காடு வாழ் உட்பட ஒரு எட்டு பேர் வந்து காவல் நிலையத்தில் வந்து சரணடைஞ்சாங்க காவல்துறையினர் அவங்க எட்டு பேரையும் கைது பண்ணி விசாரணையையும் மேற்கொண்டாங்க இன்று காலை வரைக்கும் தொடர்ந்து போராட்டம் அப்படிங்கிறது ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இப்போது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு சிபிஐ விசாரணை வேணும் அது மட்டும் உண்மையான குற்றவாளிகள் இந்த எட்டு பேர் ஆஜரானவங்க கிடையாது இது இல்லாம இதுக்கு பின்னணியில இருக்கிறது யாரு அப்படிங்கறதெல்லாம் உண்மையான விசாரணை மேற்கொண்டு அவங்களெல்லாம் கைது பண்ணனும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு இந்த சூழலில் தான் ஆம்ஸ்டாங் கொலையோட பின்னணி என்ன எதுக்காக இவர் வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற சம்மந்தமான சில தகவல்கள் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு ஆற்காடு சுரேஷ் வேலூர் மாவட்டம் ஆற்காடு பக்கத்தில் இருக்கக்கூடிய புன்னை கிராமத்தை சேர்ந்தவர் ரவுடி ஆற்காடு சுரேஷ் கடந்த ஆண்டு அதாவது ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வந்து அவர் சென்னை எழும்பூர் நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கில் ஆஜராகிறதுக்காக வந்திருந்தார் அவர் மேலே முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து இருக்குது நிறைய கொலை வழக்குகள் இருக்குது வழிப்பறி வழக்குகளும் இருக்குது தமிழ்நாடு மட்டுமில்லாமல் ஆந்திராவில் கூட வந்து ஆற்காடு சுரேஷ் மேலே நிறைய வழக்கு இலக்குகள் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது இந்த நிலையில கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி எழும்பூர் நீதிமன்றத்துக்கு ஆஜராக வந்த அவர் புளியந்தப்பு பகுதியை சேர்ந்த அவருடைய நண்பரான மாதவன் கூட அந்த அங்க இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் முடிச்சிட்டு மெரினா கடற்கரைக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பட்டினப்பாக்கம் கடற்கரையில் உட்காந்து மது வறந்துகிட்டு இருக்காரு அப்போ அங்க வந்த மர்ம நபர்கள் அவரை வந்து வெட்டி படுகொலை பண்ணினாங்க உடனிருந்த அவருடைய நண்பர் மாதவனுக்குமே வந்து வெட்டு விழுந்தது இருந்தாலும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிர் வந்து பிழைத்து வந்தாரு இருந்தாலுமே அடுத்த ஐந்து மாதங்களுக்குள்ள கடந்த ஜனவரி மாதம் புளியந்தோப்பு மாதவனுமே வந்து கொலை செய்யப்பட்டாரு ஸோ ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு சாட்சியா இருந்த ஒரே ஒரு ஆள் வந்து புளியந்தோப்பு மாதவன் அவரும் வந்து கடந்த ஜனவரி மாதம் வந்து படுகொலை செய்யப்பட்டார் இதுக்கும் இப்போ பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்டாங் கொலை செய்யப்பட்டிருக்கிறதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி இந்த ஆருத்ரா நிதி நிறுவனத்துக்கான ஆதரவாளராக வந்து ஆற்காடு சுரேஷ் வந்து செயல்பட்டதா சொல்லப்படுது அவரோட கொலை நடந்த அந்த நேரத்தில் வந்து ஆம்ஸ்டாங் ஆற்காடு அந்த ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியில் அந்த ஏமாற்றப்பட்டவர்கள் அந்த நிதியை கொடுத்து ஏமாந்த சிலருக்கு வந்து அந்த பணத்தை திரும்பி வாங்கி கொடுத்ததா வந்து சொல்றாங்க ஸோ அதே நேரத்தில் சுரேஷம் கொலை செய்யப்பட்டதுனால ஒருவேளை ஆம்ஸ்டாங் தான் வந்து சுரேஷை வந்து கொலை செய்திருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் அப்போதிலிருந்து சொல்லுறதா சொல்லப்படுது அடுத்த மாதம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரதுனால தன்னுடைய அண்ணன் இறந்த ஒரு வருடத்திற்குள்ள ஆம்ஸ்டாங் வந்து எப்படியாவது கொலை செய்தே ஆகணும்னு ரொம்ப நாட்களாக அவரை வந்து திட்டமிட்டு கொலை செய்யறதுக்கான பல வேலைகளை வந்து பார்த்துட்டு இருந்ததாகவும் அவருக்கு பின்னாடி வந்து பின்தொடர்ந்துட்டு இருந்ததாகவும் உயர்த்தியிருக்கவும் செய்திகள் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன உளவுத்துறை மூன்று முறை வந்து அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறதா எச்சரிக்கை கொடுத்ததாகவுமே சொல்லப்படுது இருந்தாலும் சிம்பியம் காவல்துறையினர் இது சம்பந்தமா எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிற ஒரு புகாரும் வந்து இப்போ வந்திருக்கு இந்த நிலையில தான் வந்து ஆர்காடு சுரேஷுடைய தம்பி ஆர்காடு பாலு உட்பட எட்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அதுல விசாரணையில ஒரு வாக்குமூலம் வந்ததாகவும் ஒரு தகவல் வெளிவந்திருக்கு அது என்ன அப்படின்னா அண்ணனுடைய பிறந்த அதாவது ஆர்காடு சுரேஷுடைய பிறந்த நேற்று அப்படின்னு பிறந்த

பண்ண போறதா உடனடியா வந்து போறதா வந்து ஒரு தகவல் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்துகிட்டு அதுக்கும் சிலர் வந்து ஆம்ஸ்டாங்குடைய கொலையோட தொடர்பு படுத்தி சில கேள்விகளை முன் வச்சிட்டு இருக்காங்க ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி வழக்குக்கும் இந்த கொலைக்கும் வந்து சம்பந்தம் இருக்கிறதா சொல்லப்படுது அப்போ எதுக்காக அண்ணாமலை திடீர்னு இலங்கைக்கு பயணம் பண்ணணும் என்ன வந்து பின்னணியில இருக்கு தீவிரமான விசாரணை மேற்கொள்ளணும்னு எக் சமூக வலைதள பக்கத்துல பலரும் வந்து பதிவிட்டு இருக்காங்க சோ இதோட பின்னணியில என்ன இருக்கு அப்படிங்கறதெல்லாம் முழுமையான தீவிர விசாரணைக்கு தான் தெரிய வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவனவர்களும் வந்து இப்ப பார்த்துட்டு செய்தியாளர்களை சந்திச்சு பேசியிருந்தாரு அவரும் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா உண்மையான குற்றவாளிகள் யாருங்கிறத கண்டுபிடிக்கணும் இந்த ஆஜரான எட்டு பேர் இல்லாமல் பின்னாடியில் யாரும் இருக்காங்க உண்மையான விசாரணை வேணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு அது மட்டும் இல்லாம அவருடைய கட்சி வளாகத்திலேயே இவருடைய உடலை வந்து நல்லடக்கம் பண்ணணும் அந்த கோரிக்கை வந்து விடுதலை சிறுத்தைகளும் வந்து ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க பகுஜன் சமாஜ் கட்சி தலைவரான மாயாவதி நாளைக்கு சென்னைக்கு வருகை தரதா இருக்காங்க ஸோ அது வரைக்கும் வந்து எல்லாரும் அமைதி காக்கணும் பொறுமையா இருக்கணும் அப்படின்னு மாயாவதியோட கோரிக்கையாகவும் இருக்கு விசாரணை அடுத்த கட்டம் என்னவாக இருக்க பொழுது உண்மையான குற்றவாளிகள் என்ன எந்த பின்னணியில் இந்த கொலை நடந்திருக்கு அப்படிங்கிறது